Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் thiruporur Murugan கோயிலுக்கு போயிட்டு மொட்டை போட்டிருந்தேன். நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். ஹஸ்பண்டோட ப்ரமோஷன், அப்புறம் வந்து பாப்பாக்காக கொஞ்சம் வேண்டுதல் எல்லாமே வச்சுருந்தேன். அது எல்லாமே நிறைவேறி இருந்தது. ஸோ அதனால மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக நம்ம என்ன நினைக்கிறோமோ மனசில் அதை அப்படியே நடத்தி கொடுத்தா நம்ம மொட்டை அடிக்காமல் இருப்போமா? முடி என்னங்க முடி, அழகு என்னங்க அழகு, அதுதான் மைண்டில் வரும். நம்ம நடக்காது, இது முடியுமா, இது நடக்குமா அப்படின்னு நம்ம மனசில் நினைக்கும் போது அது எல்லாத்தையும் உடனே உடனே நிறைவேற்றி கொடுத்தா நமக்கு என்ன தோணும்? முதல் போயிட்டு நமக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்த கடவுளுக்கு நம்ம என்ன வேண்டிக்கணுமோ அதை கரெக்டாக செஞ்சிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அப்படி தான் எனக்குமே தோணிகிட்டு இருந்துச்சு. பட் எல்லாரும் நான் வீட்டில் இதை சொல்லும்போது இப்போ அடிக்காத, பொறுமையாக அடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்லேயுமே கூட நிறைய மேரேஜ் எல்லாமே இன்னும் இருக்குது. எனக்கு மச்சினெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க மேரேஜ் இருக்குது. அதெல்லாம் வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் இருந்தால் கூட அது எனக்கு பெருசாக தெரியல. நம்ம அழகாக தெரியணும் எல்லோர் முன்னாடியும். மேரேஜ்லாம் வந்ததுன்னா அதில் அழகாக தலைவாரிக்கிட்டு நிறைய பூ வச்சுக்கிட்டு அப்படி சுற்றணும் அப்படின்னு எனக்கு தோணலை. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம நடக்காதுன்னு நினச்சதெல்லாம் நடத்தி கொடுத்த முருகருக்கு நம்ம வந்து நம்ம கடனை வந்து செலுத்திடணும் அப்படின்னு தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னோடய 5வது படிக்கிற வரைக்கும் நல்ல ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா வந்து வெள்ளக்கோட்டை கோயிலுக்கு வருஷா வருஷம் அப்படி போவார். போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவார். அவர் மொட்டை அடிக்கும்போது நானுமே எங்கள் அப்பா கூட சேர்ந்து மொட்டை அடிச்சிருக்கேன். ஒரு 5வது வரைக்கும் அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெருசாக மொட்டைலாம் அடிக்கலை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எவ்வளோ இதுக்கு முன்னாடி எப்போ மொட்டை அடிச்சிங்கன்னு. நான் 5வது படிக்கும்போது மொட்டை அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மொட்டைலாம் எதுவும் அடிக்கலை. பட் ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வேண்டுதல் எல்லாமே வச்சுருந்தேன். ஸோ இன்னும் கூட ஒரு மொட்டை அடிக்க வேண்டியது இருக்குது. அது எப்போ அடிப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியல. திருப்பதிக்கு பெருமாளுக்கு வேண்டியிருக்கேன். ஸோ அந்த மொட்டையும் கூட அடிக்க வேண்டியிருக்கு. அப்போ மொட்டை அடிக்கும் போது அது பற்றின experience எனக்கு ஒன்றுமே ஞாபகத்தில் இல்லை. எனக்கு தெரிஞ்சு குளத்துல குளித்தது அதெல்லாம் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்குது. இப்போ மொட்டை அடித்தது எப்படி இருக்குன்னா, முன்னாடிலாம் மொட்டை அடிக்கிறதுக்கு பணம்லாம் கட்டி டிக்கெட்லாம் வாங்குவாங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு ஞாபகத்தில் இருக்குது. இப்போ thiruporur Murugan கோயிலில் மொட்டை அடிக்கிறதுக்கு எந்த டிக்கெட்டுமே வாங்குறதில்ல, ஃப்ரீயாக தான் மொட்டை அடிக்கிறாங்க. நம்ம வந்து போன உடனே வந்து நம்மளை கேமரா முன்னாடி நிற்க சொன்னாங்க. இதெல்லாம் என்னடா புதுசாக இருக்கே மொட்டை அடிக்கிறது, நம்ம வந்து 5வதுல அடித்தது இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டோம். இப்போ தான் மொட்டை அடிக்கிறதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னே தெரியுது. கோயிலெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்களே, என்னடா ஒன்றும் புரியல. சரி, ஒருவேளை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பணம் வாங்குவாங்கன்னு நினச்சேன். பட் பணம் எதுவுமே வாங்கலை அப்படின்னு தான் தம்பி சொல்லியிருந்தாங்க. ஸோ முன்னாடி வந்து நிற்க வச்சு ஒரு பிஃபோர் பிக்சர் ஆஃப்டர் பிக்சர் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அங்கேருந்து போகும்போது எல்லோரும் சொன்னதும் மைண்டில் ஓடிச்சு தான், இல்லை நான் சொல்லலை, இப்போ மொட்டை அடிச்சுக்காத இப்போ மொட்டை அடிச்சுக்காதன்னு சொன்னதெல்லாம் என் மைண்டில் இருந்தது தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் இருந்துச்சு, முருகருக்கு கடனை செலுத்திடணும், இல்லை நமக்கு ஏதாச்சும் கஷ்டம் வந்துருமோ நம்ம முருகர். ஏன்னா நான் வந்து ஜார்க்கண்டில் இருக்கேன், ஜார்க்கண்ட்லேருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு போயும் அந்த முடியை வந்து கொடுக்காம போயிட்டா எதனா பிரச்சனை வந்துருமோ கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் மொட்டை அடிக்க போய் அங்கே உக்காந்துட்டேன். எனக்கு முன்னாடி தான் ஒரு குழந்தைக்கு மொட்டை அடித்து அப்போ தான் வெளியில் அமுச்சிருந்தாங்க. அந்த முடியை பார்த்தேன், பார்த்துட்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம முடி மொட்டை அடிக்கும்போது கொஞ்சம் பெரிய முடியாக விழும் அப்படின்னு மைண்டில் ஓடிச்சு. அப்புறம் போய் அங்கே உக்காஞ்ச உடனே எனக்கு ஒன்றும் சின்ன வயசுலலாம் எப்படின்னா எங்கள் அப்பா வந்து குளத்துல குளிக்க வச்சுட்டு அப்படியே தூக்கிட்டு போய் அங்கே உட்கார வைப்பாங்க, மொட்டை அடித்து புது ட்ரெஸ் மாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பட் இங்கே வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை போல். ஏன்னா என் தம்பி வந்து அந்த கோயிலுக்கு ரெகுலராக எல்லா செவ்வாய்க்கிழமையும் போவான். ஸோ அதனால் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு போல், குளிக்கலாம் வேண்டியதில்லை, நம்ம நேராக போயிட்டு அங்கே உக்காஞ்சோன்னா, அதாவது குளத்துல குளிச்சுட்டு போய் மொட்டை அடிக்கிறதுக்கு போக தேவையில்ல, நேராகவே போய் உக்காஞ்சாலே மொட்டை அடிப்பாங்க போல். தலையை மட்டும் நல்லா தலையில் பின்னெல்லாம் போட்டிருந்தேன், அதெல்லாம் கழட்ட சொன்னாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த நீங்கள் வந்து சின்ன வயசில் இவ்வளோ பெரிய முடியை மொட்டை அடிச்சிட்டிங்களேன்னு. பட் எனக்கு அந்த ஃபீலிங்லாம் எதுவுமே இல்லை. பக்தி மனசில் இருந்துச்சுன்னா அந்த ஃபீல் எதுவுமே வராது. அது எப்படா கடனை கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் என்னை வந்து தலை முடியெல்லாம் கழட்ட சொன்னாங்க, நான் கழட்டிக்கிட்டு இருந்தேன். கழட்டிட்டு கிளிப்பு எல்லாமே கழட்டிட்டேன். கழட்டிட்டு உட்காந்தோடனே தலை ஃபுல்லாக நனைச்சிட்டாங்க. நனைச்சிட்டு தலையில் பிளேடு வைக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. நிறைய பேர் கேட்டாங்க அந்த பிளேடு போட்டு எடுத்துகிட்டு வரும்போது எப்படி இருந்ததுன்னு. பட் பிளேடெல்லாம் எதுவும் போட்டு எடுத்துகிட்டு வரல, நான் பார்க்கும்போது போடல. அவங்க ஆல்ரெடி பிளேடெல்லாம் போட்டு அந்த ஷேவ் பண்ணுறதுக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அதை கரெக்டாக எடுத்துக்கிட்டே வந்துட்டாங்க. அங்கே வந்துலாம் பிளேடெல்லாம் போடல, அப்படியே தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு என் தலையில் வைக்கும்போது பட் ஆனால் எனக்கு பெயினாக இருந்துச்சு. சின்ன வயசில் அந்த பெயின்லாம் இருந்துச்சான்னு எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் வலிக்குது. நம்ம வந்து முடியை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா டைட்டாக லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க இழுக்க இழுக்க அந்த டைட்னஸ்க்கு வலிக்குது. அவங்க டைட்டாக இங்கே போட்டிருக்காங்க, இதை போட்டு இப்படி இழுத்தா என்ன ஆகும், வலிக்கும் இல்லையா, அந்த பெயின் மட்டும் இருந்துச்சு. பட் ஆனால் மனசுக்குள்ளே ஹாப்பியாக இருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் ஒன்று மட்டும் ஓடிச்சு, நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குமோ மொட்டை அடித்ததுக்கப்புறம், ரொம்ப கேவலமாக இருப்போமோ அப்படின்லாம் நான் நினச்சிக்கிட்டேன். அப்படி தான் நினச்சிட்டு தான் நான் மொட்டை அடித்தேன். அசிங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மனசு நல்லா இருந்தால் போதும். வந்து அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாமல், அடுத்தவங்க வந்து நம்ம எதிர்க்க அவங்க இருப்பாங்க, ஆனால் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி தெரிஞ்சே பேசுறது அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அதனால எனக்கு ஓகே, என் மனசு நல்லா இருக்குது. நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை, யாரையும் ஏமாத்துனதில்லை, யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு இன்டென்ஷனாக போய் அவங்கக்கிட்ட பேசுறதில்லை. மேபி நான் வந்து தெரியாமல் பேச அவங்கள வந்து கஷ்டப்படுத்திருக்கலாம், எனக்கு தெரியாது நான் நார்மலாக பேசும்போது. பட் இன்டென்ஷனாக அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நான் எதுவுமே பேசினதே கிடையாது.
ஆனால் பேசுவேன். என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா வந்த சண்டைக்கு வம்பு சண்டைக்கு போகிறதில்ல, வந்த சண்டையை விடுவதில்லை அப்படின்ட்டு நம்மளை யாராச்சும் வம்புக்கு இழுத்துட்டாங்கன்னா அவங்கள திருப்பி நல்லா திட்டிடுவேன். பட் நம்ம கூட பாசமாக இருக்காங்க, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். மனசு நல்லா இருந்தால் போதும், நம்ம எந்த தப்பும் பண்ணல, நம்ம மனசுக்கு தோணுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அழகென்ன அழகு, மொட்டை அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மொட்டை அடிச்சிட்டேன். மொட்டை அடிச்சுட்டு வந்து கேமராவில் பார்க்குறேன் என் முகத்தை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கே என்ன ரொம்ப பிடிச்சிது. இதுக்கு முன்னாடி இவ்வளோ அழகாக இருந்த மாதிரி எனக்கு தோணுனதில்லை. ஸோ ரொம்ப அழகாக நான் ஃபீல் பண்ணேன். அப்புறமா சரி குளத்துல குளிக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். பட் ஆனால் குளத்துல கொஞ்சம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அழுக்காக அப்புறம் கொஞ்சம் பேட் ஸ்மெல்லும் வந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து குளத்துல குளிக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அதனால குளத்துல குளிக்கலாம் அப்படின்ட்டு குளத்துல குளிச்சுட்டு ரொம்ப வழுவழுப்பாக இருக்குது. நீங்கள்லாம் குளிக்கிறதா இருந்தால் பார்த்து பத்திரமா சைடில் கம்பி ஏதாச்சும் கொடுத்துருந்தா அதை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு குளிங்க. நான் என் தம்பி கையையும் அந்த கம்பியையும் பிடிச்சிக்கிட்டு சேஃபாக இறங்கினேன். ஆனால் கொஞ்சம் பேட் ஸ்மெல் தான். அதில் குளிச்சுட்டு நம்ம வந்து நம்ம நம்பிக்கைக்காக குளிக்கிறோம். குளிச்சுட்டு சாமிலாம் பார்த்துட்டு வந்து வீட்டில் கூட குளிக்கலாம். அங்கேயுமே குளிக்கிறதுக்கு கூட இடம் இருக்குது. பட் நான் அங்கேயே குளிக்கலை. குளத்துல வந்து 3 தடவை முங்கி எழுந்திரிச்சிட்டு போயிட்டு சந்தனம் பூசணும். சந்தனம் பூசினா அப்போ தான் எனக்கு எரியுது. அந்த சந்தனம் பட்டால் சில்லுன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஏரியாவில் இங்கே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு வெட்டு மாதிரி லைட்டாக, வெட்டுனா வெட்டு இல்லை, லைட்டாக கீறல் மாதிரி பட்டிருந்தது போல். ஸோ அது எரிச்சலாகவே இருந்துச்சு. அது ஒரு 2 நாள் கிட்டத்தில் எனக்கு அந்த எரியும்னு சொல்லுவாங்க இல்லையா புண்ணு, அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது சரியாக போயிடுச்சு. அப்படியே எண்ணெய் தேய்க்க ஆரம்பித்தோம். அப்படியே முடி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், முடி வந்து இப்படி கையில் பிடிக்கலாம், அந்த அளவுக்கு முடி வந்து வளர்ந்துருச்சு. என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். குல்லு பக்கத்து வீட்டு பையன் வந்திருக்கான், கேமராவெல்லாம் ஆட்டிக்கிட்டே இருக்கான். வந்து அப்புறம் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா முடி நல்லா வளர்ந்துரும். என்னை பார்த்துக்கிட்டே இருங்க, என் முடி எப்படி வளருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஒரு மாதம் கிட்டத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் மொட்டை அடித்து. எனக்கு கரெக்டாக டேட்டு அதெல்லாம் ஞாபகம் இல்லை எத்தனை நாள் ஆகுதுன்ட்டு. பட் இந்த அளவுக்கு முடி வளர்ந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.